நையாண்டி கேலி கிண்டலை விட்டுட்டு நல்ல சிறுபான்மை கட்சியை வந்து ஆதரிச்சு அவங்கள சட்டசபைக்கு அனுப்புங்க. வெட்டி பேச்சு வீர பேச்சுலாம் ஒன்றும் படம் ஓடாது உங்களுக்கு. சொல்ல தொழு வேணான்னு சொல்ல, தாடி வைக்க வேணான்னு சொல்ல, பள்ளியாசலுக்கு போவேணான்னு சொல்ல, இதெல்லாம் உங்களை வந்து அல்லாஹ் போவேணான்னு சொல்ல. அதே மாதிரி அரசியலில் ஈடுபட வேணான்னு உங்க அல்லாஹ் சொல்லல, மக்களுக்கு சேவை செய்ய வேணான்னு சொல்லல, அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேணான்னு சொல்லல. அதனால எந்த கட்சி நல்ல கட்சியோ சிறுபான்மை கட்சி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து அவங்கள சட்டசபைக்கு 5 சீட்டு 10 சீட்டாகுங்க, 10 சீட்டு 5 சீட்டாகுங்க, 5 20 ஆக்கி ஓட்டு வங்கியா இருக்காம உங்களுக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குங்க. சிறுபான்மை மக்களுக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாதான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இல்ல கேலி கிண்டல் தான் தொடரும், நக்கல் நையாண்டி தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீ சகிச்சுக்கிட்டு தான் இருந்துடணும். அவங்க கேட்கிற பேப்பர்லாம் நீ கொடுத்துதான் ஆகணும். SIR மாதிரி ஓராயிரம் வரதான் செய்யும். அந்த படிவத்தை நீ கொடுத்துதான் ஆகணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ படிக்காதவன், படிப்பறிவு இல்லாதவன், பொது வாழ்க்கைக்கு வராதவன், அரசியல் என்னன்னு தெரியாதவன்.